இப்பொழுது 2024வது ஆண்டினுடைய கிறிஸ்து பிறப்பு விழாவை நினைவு கூறுகின்ற ஒளி விழா நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். விருந்தினர்கள் இப்பொழுது மாலை அணிவித்து வரவேற்றுக் கொள்ளப்படுகின்றார்கள். இப்பொழுது ஒளியாக வருகின்ற அந்த இறைவனை வாழ்த்தி எங்களுடைய நிகழ்வுகளை ஆரம்பிப்போம்.
ஒளியாமிரையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாமிரையே வாராய். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர், விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர், உம்மில் என்றும் வாழ எம்மில் எழுமே இறைவா. ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக, ஒளியாமிரையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே.
ஒளியாகிய இறைவனை எங்கள் மத்தியிலே பிரசன்னப்படுத்தி இப்பொழுது ஒளியேற்றும் நிகழ்வு நடைபெறுகின்றது. விருந்தினர்களையும் துறைத் தலைவர்களையும் இந்த ஒளியேற்றல் நிகழ்விலே பங்கு பெறுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். பிரதம விருந்தினராக வந்திருக்கின்ற யாழ்மறை மாவட்ட குரு முதல்வர் அவர்கள், முன்னாள் துணைவேந்தரும் வாழ்நாள் பேராசிரியருமான பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள், கலைப்பீடாதிபதி அவர்கள், தமிழ்துறை தலைவர் அவர்கள், வரலாற்றுத்துறை தலைவர் அவர்கள், சமூகவியல் துறை தலைவர் அவர்கள், ஐடி துறை தலைவர் அவர்கள், நல்லாயன் நிலைய ஆன்மீக வழிகாட்டியவர்கள், புவியியல் துறையின் முன்னாள் துறை தலைவர் அவர்கள், மொழியியல் துறையின் முன்னாள் துறை தலைவர் திருமதி ஸ்ரீ சத்குணராஜா அவர்கள், வருகதரு விரிவுரையாளர்கள் அருட்தந்தை ஜீவா போல் அவர்கள், அருட்தந்தை டேவிட் அவர்கள், கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் திரு சோமபாலன் அவர்கள், நமது துறையினுடைய பணியாளர் திருமதி கஸ்தூரி நிஷாந்தன் அவர்கள், அருட்தந்தை இம்மானுவேல் அவர்கள், பாதுகாப்புத்துறை உத்தியோகத்தர் அவர்கள், கல்வித்துறையினுடைய சார்பிலே திருவாளர் சர்வேஸ்வரா அவர்கள், மாணவர்கள் சார்பிலே செல்வி ஜெனிஷா அவர்கள். ஒளியேற்றி இறையா மொழியை எங்கள் மத்தியிலே பிரசன்னப்படுத்திய எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அந்த ஒளியின் பாடலிலே பங்கெடுப்போம்.
நீரும் மழையும் முகிலாய் பூவும் கனியும் மொழியாய். நீரும் மழையும் முகிலாய் பூவும் கனியும் மொழியாய். உயிரும் உருவும் உம்மால் வளமும் வாழ்வும் உம்மால். ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக, ஒளியாமிரையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாமிரையே வாராய்.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 இறைவசனங்கள் 1 தொடக்கம் 7 இறாக. அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரிய நாட்டில் குரேனியு என்பவர் ஆளுநராயிருந்த பொழுது முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்குச் சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்புவும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவிலுள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவிலுள்ள பெத்லகேமின் தாவீதின் ஊருக்குச் சென்றார்.
மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்தார். இது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இப்பொழுது ஒளி விழாவினுடைய அடையாளமாக எங்களுடைய பாலகன் ஜேசுவை நாங்கள் மேடையிலே இருக்கின்ற பாலன் குடிலிலே பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றோம். எங்களுடைய பிரதம விருந்தினர் அவர்களையும் எங்களுடைய முன்னாள் துணைவேந்தர் கௌரவ விருந்தினர் பேராசிரியர் பாலசுந்தரம் அவர்களையும் இரண்டு பேரையுமாக இந்த பாலனை மேடையிலே இருக்கிற பாலன் குடிலிலே பிரதிஷ்டை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.